ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி பொதுத்தமிழிலிருந்து நைன்த் ஸ்டாண்டர்ட் உரைநடை பகுதியில் திராவிட மொழி குடும்பம்ன்ற பாடத்திலிருந்து கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்ன்றதை செட் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க கொஸ்டின் ஆன்சர் பார்க்கலாம். திராவிட மொழிகளுள் மூத்த மொழியாய் விளங்குவது எது? தமிழ். இந்திய மொழிகளின் காட்சிச்சாலை என கூறியவர் யார்? அகத்தியலிங்கம். திராவிடம் என்ற சொல்லை முதல் முதலில் குறிப்பிட்டவர் யார்? குமரிலபட்டர். இந்தியாவை இனங்களின் அருங்காட்சியகம் என குறிப்பிட்டவர் யார்? V A Smith. வடமொழியை ஆராய்ந்து மற்ற ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? அறிஞர் வில்லியம் ஜோன்ஸ். திராவிட மொழி குடும்பம் எத்தனை வகைப்படும்? மூன்று. இந்திய மொழி குடும்பம் எத்தனை வகைப்படும்? நான்கு. திராவிட மொழி குடும்பம் மூன்று, இந்திய மொழி குடும்பம் நான்கு. இந்திய மொழி குடும்பம் நான்குனா இந்தோ ஆசியா மொழிகள் ஒன்று, ரெண்டு திராவிட மொழிகள், மூன்று ஆஸ் ஆஸ்திரோ ஆசிய மொழிகள், நான்கு சீன திபெத்திய மொழிகள். இது நாலு தான் வந்து இந்திய மொழி குடும்பம். திராவிட மொழி மொழிகளின் ஒப்பிலக்கணம் எந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டது? ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு. ஒப்பிலக்கணம் என்ற சொல்லை முதன் முதலில் பயன்படுத்தியவர் அறிஞர் கால்டுவெல். இந்தியாவில் பேசப்படும் மொழிகளின் எண்ணிக்கை டேஸுக்கும் மேற்பட்டது. ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்டது. திராவிட மொழிகள் மொத்தம் எத்தனை? இருபத்தி எட்டு. இவற்றுள் தென் திராவிட மொழிக்கு பொருந்தாதது எது? குரூக். மலையாள மொழியில் பழமையான இலக்கண நூல் எது? லீலா திலகம். மால்தோ, தோடா, கொண்டி முதலான மொழிகளை ஆய்ந்தவர் யார்? ஹோக்கன். திராவிட மொழிகளுள் மூத்த மொழியாக இருப்பது தமிழ். தமிழ் சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்தியங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யார்?
கால்டுவெல். பணத்தாள்களில் தமிழ் மொழி இடம்பெற்றுள்ள நாடுகள் இவற்றுள் எவை? மொரீசியஸ், இலங்கை. தென்னிந்திய மொழிகள் என பிரான்சிஸ் எல்லிஸ் குறிப்பிடுபவை எவை? தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம். திராவிட மொழிகள் கால்டுவெல்லுக்கு பின்னர் ஆய்வு செய்தவர்களில் பொருந்தாதவர் யார்? ஹீரஸ் பாதிரியார். திராவிட மொழிகள் ஆரிய மொழிகளிலிருந்து வேறுபட்டவை என்று கூறியவர்கள் யாவர்? ஹோக்கன், மாக்சுமுல்லர். இந்திய மொழிகள் அனைத்திற்கும் வடமொழியே மூலம் என்று எந்த நூற்றாண்டு தொடக்கம் வரை சொல்லப்பட்டது? பதினெட்டாம் நூற்றாண்டு. தமிழ் என்னும் சொல்லிலிருந்துதான் திராவிட என்ற சொல் உருவானது என்று கூறியவர் யார்? ஹீரஸ் பாதிரியார். ஐரோப்பிய மொழிகளோடு தொடர்புடையது வடமொழி என முதன் முதலில் குறிப்பிட்டவர் யார்? William Jones. தென்னிந்திய மொழிகளுக்கு தமிழியன் என்று பெயரிட்டவர் யார்? ஹோக்கன். கவிராஜா மார்க்கம் எனும் கன்னட மொழி இலக்கியம் இயற்றப்பட்ட நூற்றாண்டு எது? போ ஆ ஒன்பதாம் நூற்றாண்டு. Thank you viewers.